துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்சுவலாக எப்படி சொல்லணும்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன், நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தன்மையானவர்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக எப்போவுமே திகழ்கிறீர்கள். எதையும் வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மனிதர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு ஆனது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக அமையப்போகுதுங்க. இந்த ஜான், ஃபெப், மார்ச்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகுது, நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். மேலும் வந்து நல்ல ஒரு பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸ், நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டி, நல்ல வந்து ஒரு கமாண்டிங் லீடர்ஷிப் குவாலிட்டி இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இருபத்தாறு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வருஷமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எப்படின்னா எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற ஒரு ஒரு தானே வந்து இன்வால்வ் ஆகி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அமையப்போகுது. மேலும் வந்து உங்களுடைய பெரியவங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்து உங்களை வழிபடு வழி நடத்துதல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்பட போகுது. நல்ல சுப நிகழ்வு நிகழ்வுகள்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுதுங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருஷமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகுது. மேலும் வந்து அரசாங்கத்தினுடைய உதவிகளும் அரசாங்கத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஈ ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், அதற்கா அதற்கேற்ற மாதிரி செலவுகள், அதை மாதிரி குடும்ப நிகழ்வுகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய இந்த வருஷமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுய அதாவது எப்படி சொல்லுதுன்னா என்ஜிஓ, அதாவது தொண்டு பார்த்திங்கன்னா பப்ளிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறைய தானங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக அமையப்போகுது. ஏரிகள் குளங்கள்லாம் வந்து வெட்டுறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோவில் கட்டுறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, மேலும் வந்து பொதுவில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணங்கள் காட்சிகள்லாம் எல்லாம் செய்கிறதுக்கான ஒரு பத்து பேருக்கு செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், இதெல்லாம் மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்க. மற்றபடி வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவராலாக வந்து ரொம்ப சுப நிகழ்ச்சிகள், நல்ல ஒரு ரெப்புடேஷன் நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு இது காலகட்டமாக இந்த இருபத்தாறு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் வந்து உங்களுடைய அறிவாற்றலை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, அதாவது உங்களுடைய ஸ்பெஷல், உங்களுடைய யூனிக், அதாவது உங்களுடைய யூனிக் குவாலிட்டி வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு தெரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நான் எப்போ அதான் சொல்லிட்டு இருப்பேன் எப்போதுமே, உங்களுக்கு வந்து ரெக்கார்டு டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து வருமானம் வந்திருக்குன்றது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கும். உங்களுடைய ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வருஷமும் நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடிய ஒரு இது கா இதுவாக தான் இருக்கும் எப்போதுமே.
ஆக அதை பேஸ் பண்ணி நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா வந்து ஆறாம் ஆதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறா ஆறில் வந்து சனி உட்காண்டிருக்கார். அவரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் போய் உட்கார போகிறார். அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மூணாம் ஆதியும் ஆறாம் ஆதியும் பத்தில் போய் உட்கார போகிறாருங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய இளைய சகோதரம் இளைய சகோதரிகளால் உங்களுக்கு வந்து நல்ல நிதி உதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் வந்து சொத்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படும். நில புலன்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து உங்களுடைய எது அதாவது இந்த ஃபினான்ஸினுடைய மார்க்கெட் தெரியாமல் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அதற்கேற்ற மாதிரி பிரச்சனைகளும், ஏன்னா ஆறாம் ஆறில் வந்து சனி உங்களுக்கு உட்காண்டிருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கேற்ற மாதிரி எல்லாரோடையும் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். முதலீ முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா யார்கிட்ட பண்ணுறோம் எப்படி பண்ணுறோன்றதை ஹிஸ்ட்ரி எடுக்காத மாதிரி பண்ணாதீங்க. யாரையுமே வந்து நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய ப மற்றவங்களுடைய அசஸர் யாரெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து வெல் வேஸ்ட்டாக இருக்காங்களோ, நாலேஜபிளாக இருக்காங்களோ, உங்களுக்கு மென்டாராக யார் இருக்காங்களோ, வழிகாட்டுதல் இருக்காங்களோ, அவங்களுடைய பேர் வந்து அவங்களுடைய வழிகாட்டுதல் பேரில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். யாரும் பார்த்திங்கன்னா இந்த சீட்டு ஏழை சீட்டு ரன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது அது மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து பேசி அதுக்கேற்ற மாதிரி எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த கம்பெனியில் வந்து போடலாம் அப்படின்றத நீங்கள் வந்து முதல்லயே பிளான் பண்ணுங்கள். எக்ஸ்பர்டீஸ் கிட்ட நீங்கள் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகிறதா இருக்கும். கண்டிப்பாக பணத்தினுடைய வருமானங்கள் வந்து நல்லாவே இருக்க போகிறது. அதே மாதிரி வருமானங்களுக்கான செலவுகளும் அதிகமாகவே இருக்க போகுது. மேலும் வந்து சுப செலவுகள் நிறைய பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்கள் குடும்பத்தில் இருக்க போகுதுங்க. மேலும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷன் கிடைக்க போகிறதுங்க. கண்டிப்பாக கனிம வளத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் மினரல்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களோ, யாரெல்லாம் மினரல் பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க போகிறது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகிறது. நல்ல ஒரு ரெப்புடேஷனும் கிடைக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசர்ச்சில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, யாருக்கு யாரெல்லாம் வந்து மெடிசன் ரிசர்ச்சில் இருக்கீங்களோ அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க போகிறதுங்க. நல்ல இந்த ரிசர்ச் ஒரு ரிசர்ச் ஓரியன்டேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நல்ல ரெப்புடேஷன், நல்ல பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். யாரெல்லாம் வந்து ஸ்பேஸ் எக்ஸில் இன் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து வியாபாரத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. யாரெல்லாம் வந்து இவிலையும் யாரெல்லாம் சோலார்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. யாரெல்லாம் புதுசாக வந்து பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், புதுசாக தொடங்க போகிறேன் அப்படின்னும் போது தயவு செஞ்சு இதெல்லாம் என்ன நடக்குது, கவர்மெண்ட் பாலிசிஸ் என்ன, அதனுடைய ஆர்ஓஐ என்ன, லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் என்ன நடந்திருக்கு, கவர்மெண்ட் பாலிசிஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து அதனுடைய நாலேஜ் உங்களுக்கு என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை வந்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நாலேஜ் அதுக்கு வந்து மீட் அவுட் ஆகிருக்கான்னு செக் பண்ணுங்கள். எப்போதுமே நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகும்போது நம்ம வந்து பாசிட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணிப்போம். ஆனால் வந்து அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஈல்டு கொடுக்கும்ன்றது தெரியாது. அதனால் எக்ஸ்பர்டீஸ்னுடைய கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய எஸ்ஓபி மூலயமா பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸில் வந்து ரொம்ப நல்லா சக்ஸஸ் பண்ண போகிற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. யாரெல்லாம் வந்து விவசாயம் விவசாயத்தை நம்பி சுற்றி தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுங்க. கவர்மெண்ட்டில் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸு, யாரெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, யாரெல்லாம் வந்து அயன் ஓர் பிஸ்னஸ், இது மாதிரி ஸ்கிராப் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்களே அவங்களுக்கெல்லாம் புது புது பிஸ்னஸ்லாம் வந்து கண்டிப்பாக ஆட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். பன்னிரெண்டு மாதங்களும் பார்த்திங்கன்னா பன்னெண்டு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகிறது. ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு புக்கில் என்ட்ரி போட்டுக்கலாம். நல்லா அதுக்கேற்ற மாதிரி ஒரு லாபகரமான ஒரு நிகழ்ச்சிகளும் அதில் வந்து என்ட்ரி போட்டுக்கலாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்களை வந்து அதில் இன்வால்வ் பண்ணிக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதே மாதிரி பிஸ்னஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா பிஸ்னஸில் எவ்வளோ தூரம் இன்வால்வ் ஆகிறது, லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன, எல்லா ஸ்கில்லையும் நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய அதாவது எப்படி சொல்கிறது, உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸையும் எக்யூப் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இம்பேக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து லா லாபகரமான ஒரு நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட் கமாடிட்டிஸில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜ ஜ எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு வந்து ஷார்ட் டைமில் வந்து நல்ல லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கமாடிட்டிஸில் வந்து நல்லா வந்து மெட்டீரியல்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸ்டாண்டர்டாக வந்து ஒரு ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு ஈல்டு கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தில் அமையுதுங்க.
மேலும் ஒர்க்கரில் ஒர்க் ஒர்க் யாரெல்லாம் ஸ்டாஃப்ஸாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு புதிய தொழில் முனைவதற்கான ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பாக உங்கள் மைண்டில் ஓடிட்டுருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து செயல்படுத்தக்கூடிய நல்ல தருணங்கள் இந்த வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி எக்யூப்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகிறது. உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எப்போதுமே உங்களுடைய பாஸுக்கு நீங்கள் சின்சியராக வேலை செஞ்சிட்ருப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அப்ரேசல் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா துறையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. வெளிநாடு போகணும்னு சொல்லி வா வாய்ப்புகளை எதிர்ப்பு நோக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அங்கேயே வந்து நீங்கள் படித்து அங்கேயே நீங்கள் வேலை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து தகுதிகளை வந்து நீங்கள் உருவாக்கிப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காலகட்டமும் அமையக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான ஒரு கூட்டு சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல ஒரு பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயதாம்பூலம், அதே மாதிரி வந்து திருமணம், இதை மாதிரி ஒரு இல்லத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுங்க. புதிய வாகனங்கள், புதிய சாதனங்கள், புதிய வீடு, இதெல்லாம் புதிய நிலங்கள் மற்றும் வந்து எக்யூப்மெண்ட்ஸ், வீட்டுக்கு நல்ல ஒரு கேஜெட்ஸ் வாங்குற மாதிரி இதை மாதிரி நிகழ்வுகளும் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜான் ஃபெப் மா ஜூன் ஜூலை வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அக்டோபர் நவம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய மனோதைரியம் கண்டிப்பாக உங்களை வந்து காப்பாற்றும், உங்கள் குடும்பத்தையும் சந்தோஷமாக எடுத்து செல்லும் சொல்லி தெரியறதுங்க. மேலும் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கு. மேலும் வந்து யாருக்கெல்லாம் வந்து சுக்க அதாவது அந்த காலதசைகள் பிரச்சனைக்குரிய காலதசைகள்லாம் பார்த்து இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கணவன் மனைவியினிடையே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதரம் பெரிய சகோதர சகோதரிகள் இடையத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வழக்குகள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டம் அமைய போகுதுங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்றத பாருங்கள். உங்களுடைய தாய் தந்தையினுடைய உடல்நிலை சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். சுப செலவுகள் நிறைய பண்ண போகிறீங்க. மற்றும் வந்து தெய்வ வழிபாடுகள் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல நிலையை கொண்டு நிறுத்தும் அப்படின்றது தெரியுது. மேலும் வந்து பெண்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய மனோதைரியம் உங்கள் வீட்டை வந்து கண்டிப்பாக காப்பாற்ற போதுங்க.
உங்களால் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அவர்களுடைய சிந்தனையை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அவர்களுடைய உடல் உடல்நிலையை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழிகாட்டுதல் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. மேலும் வந்து நல்ல நிகழ்வுகள், திருமணம்லாம் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் நீங்கள் அமைச்சு கொடுக்க போகிறீங்க. அதனால் வந்து நல்ல நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் நடக்க போகுதுங்க. மேலும் வந்து நோய் நொடிகள்லாம் பார்த்திங்கன்னா அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸோடு இருங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப நல்லது. மேலும் வந்து சனியினுடைய பா உங்களுடைய ராசியில் படுறதுனால, எட்டாம் பார்வையாக இருக்கிறதுனால உடல்நலை பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், மன அழுத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே நடக்கிறது. உங்களுடைய காலதசைக்கு ஏற்ற மாதிரியும் இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மற்றும் கால்களில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட், இப்போ என்ன பிளானட் வந்து அது மாதிரி மாறப்போகுது. ஒரு யாரெல்லாம் வந்து வாகனத்தில் செல்லக்கூடிய ஆட்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அதாவது அதான் இதை பா காலகட்டங்கள் மட்டும் பார்த்துக்கணும். மேலும் வந்து கவனமாக ஓட்டுங்கள், சரியா? மற்றபடி ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. மெடிக்கேஷன் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த வருஷத்தினுடைய வந்து கூட்டு பார்த்திங்கன்னா வந்து பன்னெண்டு மாதங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகுது, நல்ல நிகழ்வுகளை கொடுக்க போகிறது, நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. யாருக்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து செயல்பாடுகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கடன்களை வாங்காமல் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடன் வாங்குறதுக்கே யோசிப்பீங்க துளாராசிக்காரங்க. பட் இருந்தாலும் அதை மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி உங்களுடைய மன உளைச்சல்களை கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த இந்த வருடம் ஃபுல்லாகவே ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமையுதுங்க. பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இந்த வருஷ பலத்தினுடைய ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்தால் நான் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து சந்திக்கவும். நன்றி, வணக்கம்.